ஒரு தேடி, ஒரு தேடி, ஒரு வீடியோ எடுப்பா, மேல போ, வீடியோ எடுப்பா, வீடியோ எடுப்பா, வீடியோ எடுப்பா, வீடியோ எடுப்பா, வீடியோ எடுப்பா.
நேற்று நள்ளிரவு எண்ணூரில் நடந்த சம்பவம்தான் இன்று ஒட்டுமொத்த சென்னையையும் அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளது. அமோனியா வாயு கசிந்தது எப்படி? நடந்தது என்ன? எண்ணூர் பெரியகுப்பம் பகுதியில் தனியார் உர தொழிற்சாலை அமைந்துள்ளது. நேற்று நள்ளிரவு துறைமுகத்தில் இருந்து இந்த தொழிற்சாலைக்கு திரவ அமோனியா கொண்டு செல்லும் குழாயில் கசிவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்த தொழிற்சாலைக்கு அருகே உள்ள பெரியகுப்பம், சின்னக்குப்பம், நேதாஜி நகர், பர்மா நகர் உள்ளிட்ட சில கிராமத்தைச் சேர்ந்த மக்களுக்கு வாந்தி, கண் எரிச்சல், மூச்சு திணறல், மயக்கம் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. இதனால் பதற்றமடைந்த மக்கள் உடனடியாக முக்கியமான உடைமைகளை மட்டும் கையில் எடுத்துக்கொண்டு உயிர் பயத்தில் சாலையில் எங்கே செல்வது என்ற குழப்பத்துடனும் என்ன நடக்கிறது என்பதை தெரியாமலும் பதற்றமாக ஓடி உள்ளனர். சிறிது நேரத்தில் இந்த செய்தி தீயாய் பரவியது. இதனால் அக்கம் பக்கத்து பகுதிகளில் இருந்த மக்களும் பயத்துடன் வீட்டை பூட்டிவிட்டு சாலைகளில் நின்றபடியே என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களை ஆட்டோவில் ஏற்றி அங்கிருந்தவர்கள் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர்.
அந்த அமோனியா கலந்ததுனால மீனவருடைய வாழ்க்கை இனிமேல் என்ன ஆகுமோ தெரியல. ஆனா தொழிலுக்கே போக முடியாதுங்க. எல்லாமே செத்து போய் மதத்துல இருக்கு. இது வரைக்கும் இந்த மாதிரி இருக்குது. இன்னும் இருக்க இருக்க என்ன ஆகும்னு தெரியல. நான் ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜ்ல இப்போ நாங்கள் இருக்கோம். மீனவரோட வாழ்க்கை போச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் கடலுக்கே நாங்கள் போக முடியாது. கடல்ல போய் சம்பாதிக்க முடியாது. உள்ள யார் யார் எந்தெந்த ஹாஸ்பிட்டல் இருக்காங்கன்னு தெரியல. யாருமே ஊர்ல இல்லை. ஏன்னா இப்போ ஊர்ல இப்போ கொஞ்ச நேரத்தில் நீங்களே பார்த்திருப்பீங்க, ஒரு ஆம்புலன்ஸ்ல ஒருத்தர் கூட்டிட்டு வந்தாங்க. அவரு எங்க ஊருக்காரர் தான், பெரிய ஊருக்கு பண்ணாங்க. இது இப்போ மட்டும் கிடையாது. நார்மலா வந்து நாங்க கம்பெனிக்காரர்கிட்ட ஃபைட் பண்ணாத நாளே கிடையாது. இது அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமா இருந்து எவிடன்ஸ் கொடுத்தா ஒருத்தன் என்ன ஆகணும் அந்த மாதிரி நைட்ல இருந்து அதிகமா திறந்து விட்டுட்டு எங்களை ரொம்ப உயிர் பயத்தை காட்டியிருக்காங்க. இஏடி பேரி கம்பெனி, கோரமண்டல் இந்த கம்பெனி ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம் இப்போ நாங்கள். ஆனா எங்களால் தொழில் பண்ண முடியாது.
உடனே சம்பவ இடத்துக்கு வந்த காவல்துறையினர் அங்கு தவித்த மக்களை மீட்டு பல கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சமுதாய நலக்கூடம் மற்றும் தேவாலயங்களிலும் தங்க வைத்தனர். இந்த வாயு கசிவால் 30க்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களை சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சந்தித்து ஆறுதல் கூறினார்.
சம்பந்தப்பட்ட பெரிய குப்பம் பகுதியில் இருக்கிற மாநகராட்சி பள்ளியில் அந்த முகாமை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த பகுதியில் இருக்கிற மற்றவர்கள் இங்கே மருத்துவமனைகளுக்கு வர முடியாத வராத மற்றவர்களும் கூட அங்கே அவர்களை பரிசோதித்துக் கொள்வதற்கு ஏதுவாக அந்த மருத்துவ முகாம் இப்பொழுது அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகாஷ் மருத்துவமனையில் 36 பேரும், ஸ்டான்லி மருத்துவமனையில் 6 பேரும், ஒட்டுமொத்தமாக இந்த 42 பேருமே நலமுடன் இருக்கிறார்கள். இன்னமும் ஒரு சில மணி நேரங்களில் அவர்கள் வீடுகளுக்கு திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
சார், இந்த பேண்டமிக்கை கையாள முடியாம பக்கத்துல உள்ள தனியார் மருத்துவமனை இங்க மட்டும் 15 பேரை சேர்த்துக்கிட்டாங்க. அதை எப்படி கையாளுவது? இது மாதிரி நாசகரமான கம்பெனிகள் இருக்கு. போபால் விஷய இது மாதிரி நேற்று பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், எம்எல்ஏ வீட்டுல 1000 பேருக்கு மேல தங்கியிருந்தாங்க.
இல்லை நீங்கள்
நேற்று எங்க போகுதுன்னு போக்கடம் இல்லை. இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை.
இல்லை இப்போ உடனடியாக சம்மந்தப்பட்ட நம்ம இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரிய அமைச்சர் வந்து கொண்டிருக்கிறார் ஊரிலிருந்து. உடனடியாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தற்காலிகமாக மூடுவதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இது காவல்துறையினரும் இரவோடு இரவாக இருந்து அங்கே எந்த மாதிரியான மீட்பு நடவடிக்கைகளை மிக சிறப்பாக செய்திருக்கிற காரணத்தினால் யாருக்கும் எந்த விதமான பெரிய பாதிப்பும் இல்லாத வகையில் அரசு பாதுகாத்திருக்கிறது.
பணி முடித்துவிட்டு வீட்டுக்கு சென்ற இளைஞர்கள்தான் இந்த அமோனியா வாயுவை முதலில் சுவாசித்து காற்றில் ஏதோ மாறுபாடு உள்ளதை கண்டறிந்து மக்களை அலர்ட் செய்துள்ளனர். அதனால் தான் கடும் பாதிப்புகள் தவிர்க்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மிக்ஜாம் புயலால் ஏற்பட்ட எண்ணெய் கசிவு பாதிப்பில் இருந்தே மீளாத எண்ணூர் மக்களுக்கு இந்த வாயு கசிவு மேலும் இடியாக அமைந்துவிட்டது. இனி இந்த பகுதியில் வாழவே முடியாது என்ற நிலையில் அவர்கள் தவித்து வருகின்றனர். இது தொடர்பாக அந்த தனியார் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நேற்று இரவு அமோனியா இறக்கும் பைப்லைனில் ஒரு அசாதாரணத்தை உணர்ந்ததால் உடனே அதனை தடுக்கும் நடைமுறைகளை செய்ததாகவும் குறுகிய காலத்தில் நிலைமையை இயல்பு நிலைக்கு கொண்டு வந்ததாகவும் தெரிவித்துள்ளது. அம்மோனியா வாயு கசிவு தொடர்பாக தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து விசாரிக்க உள்ளதாகவும் புதுவருட விடுமுறை முடிந்து ஜனவரி 2ஆம் தேதி வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எண்ணூர் எண்ணெய் கழிவு தொடர்பான வழக்கையும் தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து விசாரித்த நிலையில் தற்போது வாயு கசிவு வழக்கையும் விசாரிக்க உள்ளது. இதற்கு நடுவே எண்ணூரில் வாயு கசிவு ஏற்பட்ட கோரமண்டல் ஆலையை தற்காலிகமாக மூட தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. ஆய்வுக்குழு தாக்கல் செய்யும் அறிக்கையின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. நேற்று சென்னை எண்ணூர் பகுதியில் நடந்தது மிகப்பெரிய விபத்தாக மாறாமல் தடுக்கப்பட்டாலும் இனிவரும் காலங்களில் இதுபோன்ற வாயு கசிவு ஏற்படாமல் தடுக்க அந்த நிறுவனத்தின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட மக்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.